ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் சோத்துப்பாறை போகிற வழியில் இருக்க ஒரு தோப்பு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. பக்கத்துலேயும் நிறைய இடம் இருக்குங்க. அடுத்து பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குது. சோத்துப்பாறை பக்கத்துலேயே இந்த இடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி வசதி இருக்கக்கூடிய இடம். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட் ஏழு லட்சம் சொல்கிறாங்க. அடுத்து பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் வந்து இடம் இருக்குங்க. அதுவும் நல்ல ரோடு பேஸ்லேயே வந்து இந்த இடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட் ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் உங்களுக்கு ரேட் கம்மியில் வேணும் அப்படின்னா உள்ளேயும் நிறையா வந்து தோப்பு இருக்குங்க. ஏக்கர் இருபத்தேழு லட்சம் இந்த மாதிரி ரேட்லலாம் வந்து உள்ளேயும் தோப்பு இருக்குது. உங்களுக்கு கம்மியான ரேட்டுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். R S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கும் நீங்கள் வந்து நான் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். சோத்துப்பாறை போகிற வழியில் இருக்க தோப்பு தாங்க எல்லாமே. நல்ல தண்ணி வசதி இருக்கக்கூடிய இடம், நல்ல ரோட் பேஸில் அமைச்சிருக்கக்கூடிய இடங்க. ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.